மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் என்ற அருளாளர் அருளிய தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றும் கந்தபுராணத்தை பற்றி தினம் தினம் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கலியுகத்திற்கான கடவுள் முருகப்பெருமான், அதனால முருகனின் புராணம், முருகனின் அந்த புகழ் என்பதை நாம் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். கலியுக வரதன் கண்கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலேன்னு ஒரு பாடல் உண்டு. நம் மனதிலும் அவன் இருப்பான் என்ற சிந்தனையோடு நாம் தொடர்ந்து கந்தபுராணத்தை ரசிப்போம். பிரம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்கி சிவபெருமான் உமாதேவியை மனம் முடிக்க இமயமலைக்கு கைலாய மலையிலிருந்து வருகின்றான். இமயமலையின் மீது கடும் குளிரில் ஐந்து வயது குழந்தையாக தவத்தை ஆரம்பித்தாள் உமாதேவி. அவள் கடும் தவத்தில் இருக்கின்றாள். உள்ளே சென்று அந்த அம்பிகையின் பணிப்பெண்களிடம் அந்த தேவியை தரிசிக்க வந்திருக்கும் முதியவராக ஒரு வேதியராக வேடமிட்டு கொண்டு சிவபெருமான் பிரவேசிக்கின்றார். அம்பிகையை பார்த்து, எதுக்குமா இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு கடுமையான தவம் அப்படின்னு கேட்கிறார். அம்பிகையை வந்து கண்ணால் சொல் அப்படின்னார். அனாவசியமாலாம் பேச மாட்டாங்க பெரியவங்க. அதை பற்றி தான் சென்ற ஒரு தொடரில் பார்த்தோம். அந்த பணிப்பெண் சொல்கின்றாள், தேவியானவள் கடுந்தவம் இயற்ற காரணம் உலக கடவுளாம் முக்கண்ணரை திருமணம் செய்து கொள்ள அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்றார், அவரையா கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? ஏன்னா வந்தது யாரு? சிவபெருமான் வேடதாரியாக வந்திருக்கின்றார். ரொம்ப ஹாஸ்யமா அம்பிகையை சீண்டி பார்க்கின்றார். இது முருகனுடைய அந்த வள்ளி திருமணத்திலும் வந்திருக்கும். இது அவங்க குடும்ப பழக்கம் போல. சிவபெருமான் சொல்றார், அவரையாமா திருமணம் பண்ணிக்க போறீங்க? அவர் எப்ப பார்த்தாலும் இடுகாட்டில் இருப்பார், புலித்தோலை தான் அணிந்து கொண்டிருப்பார், ஜடாமுடி வைத்து கொண்டிருப்பார், திருநீறு உடம்பெல்லாம் பூசிக்கொண்டிருப்பார். உங்கள் அழகுக்கு நீங்கள் ஒரு அழகாக ராணி தேவதையாக இருக்கின்றீர்கள், அவரை எதற்கு நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நகைச்சுவையாக சிவபெருமானை கேட்கின்றார். தளர் நடை முதியீர் இத்தடவரை இடை சேர்தல் எளிதல, அடிகேள் வந்து எய்தியது எவன் என்ன வளமலை அரசன் தன் மகள் புரி தவநாடற்கு உளமுடன் இவன் வந்தேன் உவகையினுடன் என்றான். அதாவது இந்த பெரிய மலைக்கு நீங்கள் வந்து சேர்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எளிமை கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இருக்கிற பாடல் வந்து, கேட்டியால் அந்த நாள கேடிலா எம்பிரான் தன் மாட்டு ஒரு சிறிதும் அன்பு மனத்திடை நிகழ்ந்தது இல்லை, காட்டுரு புள்ளின் சூழல் கவருவான் புதர் மேற்கொண்ட வேட்டுவன் இயல் போல் மேலோன் வேடம் நீ கொண்ட தன்மை அப்படின்ற ஒரு பாடல். அதாவது ரொம்ப வருத்தமாயிடுச்சாம் பார்வதிக்கு. யாரை பார்த்து சொல்கின்றீர்கள்? இடுகாட்டில் எப்பொழுதும் ஆடிக்கொண்டு பேய்களோடு பூதங்களோடு வாழ்ந்து கொண்டு திருநீரை அணிந்து கொண்டு ஜடாமுடியை தரித்தவர் என்று யாரை இகழ்ந்து பேசுகின்றீர்கள்? அந்த வேதியரை பார்த்து கேட்கின்றாள், நீங்கள் சிகை வைத்து திருநீறு அணிந்து காவியுடை தரித்து வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு திருநீறு அணிந்திருந்தாலும் ஒரு இம்மி அளவு கூட வேதத்தின் முழுமுதற் பொருளாம் சிவபெருமானின் மீது நம்பிக்கையோ பற்றோ இல்லை. நீங்கள் போலி வேடம் அணிந்தவர்கள் என்ற வார்த்தை சொல்கின்றாள். அந்த காலத்தில் நிறைய பேர் நிரம்ப நல்லவர்கள், நேர்மையானவர்கள். எங்கோ ஒன்றோ இரண்டோ தான் சாமியார்களில் போலிகள் இருப்பார்கள். ஆனா இந்த காலத்துல அது மிகவும் மாறிவிட்டது. அந்த காலத்திலும் இருந்திருப்பார்கள் போல. அதனால்தான் பார்வதி கேட்கின்றாள் அந்த முதியவரை பார்த்து, உங்களை பார்த்தால் உண்மையான ஒரு தவசீலர் மாதிரி தெரியலையே, உங்களை பார்த்தா ஒரு போலி மாதிரி தெரியுது, நீங்க பேசுறத பார்த்தா சிவபெருமான் மீது பற்று கொண்டவரே நீங்கள் கிடையாது அப்படின்னு அவளுக்கு கோபம் வருகின்றது. ஏன்னா சிவபெருமான் வந்து இவள் பாதி அவர் பாதி அல்லவா, மாதுரு பாகன். அதனால அப்படி சொன்ன உடனே அவளுக்கு கோபம் வந்துருச்சு. என்ன சொல்றா, இது யார மாதிரி இருக்கு தெரியுமா உங்களை பார்க்க? வேடன் வந்து அப்படியே மறைஞ்சிருந்து போய் வேட்டையாடுவான். ஒரு மிருகம் மானோ முயலோ வந்து அப்படி பாய்ந்து மறைந்திருந்து வருவான், அது மாதிரி இருக்கு. நான் ஒரு மான் மாதிரி இங்க தவம் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஒரு கொடுமையான புலி போல ஏதோ ஒரு காரணத்துக்காக ரொம்ப பாவமா என்னை தரிசிக்கணும்னு வந்திருக்கீங்க. இதுதான் ஒருத்தரை பார்த்த உடனே அவர்களை பற்றி புரிந்து கொள்ளும் திறன். இதெல்லாம் இந்த காலத்துல தான் இருக்கானா? கிடையாது, அந்த காலத்துலயும் இருக்கு. அம்பிகைக்கு ஒருத்தரை பார்த்த உடனே இவர் போலியானவர், உண்மைதானே, வந்தது சிவபெருமான், அந்த தவ வேடம் போலிதானே, அதை கண்டு கொண்டாள் அல்லவா. தவம் மறைந்து அல்லவை செய்தல் வேட்டுவன் புதல் மறைந்து புல் சிமிழ் தற்று அப்படின்னு இதே ஒரு ஓமையை தான் வந்து இந்த போலியாக இருப்பவர்கள் இந்த புதர்களில் மறைந்து வேட்டையாடுவதற்கு சமமானவர்கள் என்று வள்ளுவ பெருந்தகையும் தன்னுடைய திருக்குறளில் சொல்லியிருக்கின்றார். அதே ஓமை பாருங்களேன், கச்சியப்பர் திருக்குறளை படிச்சிருக்காரா? தெரியாது. ஆனா படிச்சிருக்கலாம், படிக்காமையும் இருக்கலாம். படிக்காம இருந்தாலும் அந்த காலத்து மகா பெரியவர்களுக்கெல்லாம் ஒரே மாதிரியான உயரிய ஒத்த சிந்தனைகள் உண்டு. அதை தான் ஆங்கிலத்துல ஒரு பழமொழியா சொல்லுவாங்க, கிரேட் மென் திங்க் அலைக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு ஓமையோட இங்க கச்சியப்பர் சொல்கின்றார். வந்தவர் என்னென்னவோ சொல்லி பார்க்கிறார். யார்கிட்ட? உமாதேவி கிட்ட. நீ அந்த சிவபெருமானை நம்பாதே, அவன் உனக்கு உகந்தவன் அல்ல, இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மரியாதையோடு ஆரம்பித்த அந்த சம்பாஷணை அம்பிகையின் கோபத்தை அப்படியே தூண்டி விடுகின்றார். அப்ப வந்து கூட இருந்தவர்கள்லாம் கேட்கிறார்கள், சரி இப்படியெல்லாம் நீங்க ஆஹ் பேசிட்டே இருக்கீங்களே, உங்களுடைய எண்ணம் தான் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த தவசீலர் வடிவில் இருந்த அந்த முதியவர் சொன்ன பதில் தான் ரொம்பவே சிரிப்பாக இருந்தது. அந்த பதிலையும் தைரியமாக உமாதேவியிடம் சொல்கின்றார். அது அப்படி என்ன பதில் என்பதை நாம் தொடர்ந்து ரசிப்போம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.